என் பாடல்களை காப்பி அடிப்பதா பொங்கும் தேவி ஸ்ரீபிரசாத். தமிழ் சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளரான தேவி ஸ்ரீபிரசாத் இசையில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வெளியான படம் புஷ்பா. பான் இந்தியா படமாக வெளியான இப்படத்தில் அல்லு அர்ஜூன், ராஷ்மிகா நடித்திருந்தனர். படத்தில் இடம் பெறும் ஓ சொல்றியா மாமா பாடல் பட்டி தொட்டியெங்கும் ஒலித்து மிகப்பெரிய ஹிட் ஆனது. இந்த பாடலில் கவர்ச்சி குத்தாட்டம் போட்ட சமந்தாவின் மார்க்கெட்டும் எகிரி போனது. அதியே டென்னிஸ். இதற்கிடையில் ஓ சொல்றியா மாமா பாடலை ஹாலிவுட்டில் காப்பியெடுத்திருப்பதாக தேவி ஸ்ரீபிரசாத் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்போது, அதிர்ந்து போனேன். சட்டரீதியான நடவடிக்கை எடுக்கலாமா என்றும் யோசித்து வருகிறேன். அதேவேளை இந்த பாடல் ஹாலிவுட் வரை சென்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதன் ஈர்ப்பை எண்ணி பெருமைப்படுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.